அனைவருக்கும் விக்டரி டுடேயினுடைய வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே தொண்டு நிறுவனம், அதாவது ஒரு NGO ஆரம்பிப்பது எவ்வாறு? அன்பு ஆசிரியர்களே, பேராசிரியர்களே, மாணவர்களே, நீங்கள் ஏதோ ஒரு வடிவத்திலே நீங்கள் சமுதாய சேவை செய்து கொண்டு இருப்பீர்கள். அதை முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு NGO மூலம் செய்வதற்கான ஒரு காணொளி தான் இந்த காணொளியாகும். என்னுடைய 30 ஆண்டு கால கன்சல்டன்சி ஆலோசகராக பல்கலைக்கழகத்திலே 30 ஆண்டு காலம் பேராசிரியராக பணியாற்றிய அனுபவம் வாயிலாகவும் பல்வேறு NGO மற்ற கல்வி நிறுவனங்களுக்கு ஆலோசகராக பணியாற்றியதன் மூலமாக நான் உங்களுக்கு இந்த காணொலியை வழங்குகிறேன். இந்த காணொலியுடைய நோக்கம் NGO எவ்வாறு ஆரம்பிப்பது, அதற்கான நோக்கங்கள் என்ன, வகைகள் என்ன, அதனுடைய சமூக பங்களிப்பு என்ன, எவ்வாறு நிதி பெறுவது என்பதை ஒரு கோடிட்டு காட்டுகிறோம். அடுத்த காணொலியிலே NGO மூலம் எவ்வாறு நிதி உதவி பெற முடியும் என்பதை நான் கூறுகிறேன். இப்பொழுது காணொலிக்கு செல்லலாம். விக்டரி டுடேயை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள். தேவைப்பட்டவர்கள் நான் உங்களுக்கு நேரடியாக வந்து பயிற்சி கொடுக்கவும், உங்களுடைய சிறு குழுக்களுக்கு நீங்கள் ஒரு கல்லூரியாக இருக்கலாம் அல்லது பல்கலைக்கழகமாக இருக்கலாம், நீங்கள் ட்ரஸ்டாக இருக்கலாம், NGO யாராக கூட சொசைட்டியாக இருக்கலாம். நீங்கள் இது குறித்து முழு விளக்கம் ஒரு நாள் பயிற்சி நடத்த வேண்டுமெனில் என்னை தொடர்பு கொள்ளலாம். இப்பொழுது செல்லலாம். கல்லூரி, அறக்கட்டளை அல்லது சமூக சேவை புரியும் அமைப்புகள் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. ஒரு நாள் பயிற்சி திட்டத்தை நடத்த விருப்பமுள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். NGO ஆரம்பிப்பது எவ்வாறு என்பதை காணலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது தொலைபேசி, வாட்ஸ்அப், எந்த ஒரு சமூக ஊடகங்கள் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விவரங்கள் இந்த காணொலியின் கடைசி உள்ளது. நீங்கள் ஒரு அரசு சாரா நிறுவனத்தை, அதாவது NGOவை வெற்றிகரமாக தொடங்க விரும்புகிறீர்களா? ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு சேவை செய்ய விருப்பமா? பதிவு அலுவலகத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்ற செயல்முறை விளக்கத்தை இந்த காணொலியில் காணலாம். முழுமையான வழிகாட்டுதல் பற்றி நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? இந்த காணொலியை முழுமையாக இதைத்தான் நான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். Do you want to start NGO successfully? Watch this YouTube. இப்போ போகலாம். இது அரசு சாரா நிறுவனத்தினுடைய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் சமூக சேவை செய்கிறது தான். சமூக மேம்பாட்டை உருவாக்குவது, ஏழை நலன்களை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், அனைவருக்கும் சுகாதாரம், அனைவருக்கும் அரசு வேலை, அரசு நலத்திட்ட உதவிகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது தான் என்ஜிஓனுடைய வேலை. அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமாக, இணைப்பு பாலமாக செயல்படுவதுதான் NGO. NGO என்பது ஒரு பிரிட்ஜ், சரிங்களா? ஒரு நட்பு பாலம், உதவி பாலம், அன்பு பாலம், என்ன வேணாலும் இப்போ பார்க்கலாம்.
சரிங்களா?
இப்போ ஏற்கனவே சொல்லியாச்சு, இதை வந்து மீண்டும் அவசியம் இல்லை. அரசு சாரா நிறுவனங்கள் என்ஜிஓனுடைய வகைகள் என்னன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 வகைகள் இருக்குங்க. மனித உரிமைகள், சரிங்களா, 1, 2 தொண்டு நிறுவனங்கள், 3 சுற்றுச்சூழல் நிறுவனங்கள், 4 மேம்பாடு, 5 சுகாதாரம், 6 கல்வி, 7 அவசரகால நிவாரணம், 8 பெண்கள் உரிமைகள், பாலின சமத்துவம், 9 குழந்தைகள் நலன், 10 ஆராய்ச்சி மற்றும் கொள்கை அரசு, ரைட்டுங்களா? அடுத்து கலாச்சாரம், கல்ச்சர், 12 அமைதி, பீஸ், ரைட்டுங்களா? 13 சமூக நிறுவனம், 14 சமூக அடிப்படை, ரைட்டுங்களா? சமூக கட்டமைப்புன்னு கூட வச்சுக்கலாம். 15 அரசு, சர்வதேச அரசு, சரிங்களா? இப்போ வந்து இன்டர்நேஷனல் லெவலில் நிறுவனம்.
தொண்டு
இப்போ வந்து பல்வேறு வகை இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் பதியும் போது என்ன பதிப்போகிறோம்? மூணே மூணு கேட்டகரி, அதாவது வகைகள், அதனுடைய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். 1 பொது அறக்கட்டளை ட்ரஸ்ட்டு, 2வது சொசைட்டி, 3வது பிரிவு 8 நிறுவனத்தில் பதிவு செய்கிறது. இது என்னென்ன, எதவாறு பதிவு செய்வது, அதற்கு கிடைக்க என்ன என்றதை பார்க்கலாம். பொது அறக்கட்டளைக்கு வந்து 1882லிருந்து இந்த சட்டம் பயன்பெறுது. பயனாளியின் ஜாதி, பாலினம், மதத்தை பொருட்படுத்தாமல் சலுகைகள் சமமாக வழங்குவது இந்த அறக்கட்டளையுடைய நோக்கம். இது எது இந்த பொது அறக்கட்டளை கீழே வரும்? அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், சரிங்களா? அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னா, இது வந்து சமூகத்திற்கு பெரிய அளவில் பயன் தரும். வருமான வரம்பு 85% அளவிற்கு பணி செய்வதால் வரி விலக்கு உண்டு. பொது அறக்கட்டளை என்பது என்னன்னா பொதுவாக செயல்படுவது. எடுத்துக்காட்டு அனாதை இல்லங்கள், முதியோர். நீங்க சுருக்கமா புரிஞ்சுக்கங்க.
சங்கப்பதிவு, அதாவது சொசைட்டி, சரிங்களா? அது வந்து சொசைட்டினா அருங்காட்சியகத்தை உருவாக்குவது, சமூக பிரச்சனையை தீர்ப்பது, கல்வி வழங்குவது, மனிதநேயம் பேணுதல், கலை மற்றும் இலக்கியத்தில் கவனம் செலுத்துதல். ரைட்டுங்களா? இதுதான் நன்மை. என்னன்னா இது ஜனநாயகமான சங்கம், வருமான வரி உண்டு. ஒரு சங்கம் அதன் சொத்தை சொந்தமாக வைத்திருக்கலாம், வாங்கலாம், விற்கலாம். இதுதான் சொசைட்டி ஆக்ட். சரிங்களா? இது வந்து கல்லூரிகள் வந்து எல்லாமே. அப்புறம் பிரிவு 8, அது வந்து 2013 இருந்து செயல்படுது. இது என்னன்னா கலை, வர்த்தகம், அறிவியலை விளையாட்டு, கல்வியை மேம்படுத்தக்கூடிய அமைப்பு, தொண்டு அமைப்பு. சரிங்களா? ஒரு வரையறுக்கப்பட்ட நிறுவனம், அனைத்து சலுகையும் அனுபவிக்கலாம், ஆனால் ஒரு வரையறைக்குள்ள இருக்கணும். இதன் பொருள் பங்குதாரர்கள் நிறுவனத்தின் கடன்களை பொறுப்பேற்க மாட்டார்கள். சரிங்களா? பங்கு வாங்கிக்கலாம், ஆனால் கடன் ஏற்பட்டால் அவங்க குறைஞ்சபட்ச பங்கு மூலதனம் தேவையில்லை, வரி சலுகை பெறலாம். முக்கியமான விஷயம், வெளிநாட்டிலிருந்து நன்கொடை பெற்றுக்கொள்ள. சரிங்களா? இப்போ NGO அமைப்பு தொடங்குவதற்கான 8 படிநிலைகள் என்னன்றதை பார்க்கலாம். 1, இலக்குகளை நிர்ணயித்தல். இலக்கு அப்படின்னா வந்து நோக்கம், அதனுடைய வேல்யூஸ், அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ், இதெல்லாம் முதல் நிர்ணயம் பண்ணிக்கணும். நீங்கள் யாருக்கு வேலை செய்ய போகிறீங்க, எங்கே வேலை செய்ய போகிறீங்க, என்னென்ன வேலை செய்ய போகிறீங்க. நான் வகைகள் ஏற்கனவே சொல்ல மாதிரி கல்வியா, மருத்துவமா, விழிப்புணர்வா, சுற்றுச்சூழலா, இதில் எது உங்களுக்கு எந்த ஏரியாவில் ஒர்க் பண்ண போகிறீங்கன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இயக்குனர் குழுவை, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், சரிங்களா, அதை வந்து நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரதிநிதிகள். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரதிநிதிகள் NGOவை பதிவு செய்ய வேண்டும். சான்றிதழை என்ன செய்யணும்? உங்களுக்கு அருகாமையில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு சென்று தேவையான ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும். ஒரு சிறந்த வழக்கறிஞரால் கையாளுதல். இல்லைன்னா நீங்களே போய் கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இதில் முக்கியமான நோக்கம் என்னன்னா, பத்திரப்பதிவில் இருக்க போனீங்கன்னா நீங்களே நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுதான் எங்களுக்கு தெரியுமே, நாங்கள் பத்திரம் எழுத்துட்ட போனால் அவரே எடுத்து எழுதி கொடுத்துட போறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, பத்திரம் எழுத்தருக்கு வந்து உங்களுடைய நோக்கம் இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. சரிங்களா? அவர் வந்து உங்கள் பேர் என்ன, உங்கள் ட்ரஸ்டோட பேர் என்னன்னு கேட்பார். நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மிகவும் தெளிவாக உங்களுடைய நோக்கம் என்ன, யாருக்கு வேலை செய்ய போகிறீங்க, எந்த ஏரியாவில் வேலை செய்ய போகிறீங்க, அது எந்த பணி, அதாவது சேவை செய்யக்கூடிய ஏரியா, சரிங்களா, எந்த நோக்கம், சரிட்டுங்களா, அது வருமான வரியை கையாளுதல், சரிட்டுங்களா. அப்புறம் நாலாவது, பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதில் வந்து ஜாதி, மதம், இனம், மொழி இது சாராமல் பொது பேராக இருந்தால் ரொம்ப நல்லது.
இப்போ ஒருங்கிணைப்பு வரைவு, அப்போ என்ன அர்த்தம்னா டீடுன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? டீடுன்னா என்ஜிஓவின் பெயர், நோக்கம், அப்புறம் லாப நோக்கம், என்ஜிஓவின் இருப்பிடம், உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அவருடைய தனிப்பட்ட என்ஜிஓவின் பதிவு முடிஞ்ச உடனே ஒரு சட்டப்பூர்வமான நிறுவனமாக கருதப்படும். நீங்கள் ஒரு அரசு நிறுவனத்திற்கு நீங்கள் சென்று ஒரு சட்டப்பூர்வமான நிறுவனமாக உங்களது கோரிக்கைகளை, உங்களது விண்ணப்பங்களை நீங்கள் தாராளமாக கேட்பதற்கு, எழுதி தருவதற்கு உரிமை உண்டு. அதுதான் NGO. இல்லைன்னா நீ யார் இங்கே வந்து கேட்கறது? பொது சிவிலா ஒரு சிவிலியனா கேட்கலாம். அதை விட சிறப்பு NGO என்ற ரீதியில் கேட்கலாம். ஒன்று. இப்போ சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்களை பதிவு செய்யும் அதிகாரிகள் குறித்து விசாரணை நடத்தும் NGO Darpan அந்த இதில் ஒரு நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? விண்ணப்ப தொடர்புடைய இதை போய் நீ என்ன செய்யலாம், இதில் நீங்கள் இது பண்ணி ஆன்லைனில் கூட நீங்கள் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். அடுத்து வந்து எப்படி அக்கௌண்ட்ஸ் செட்டில் பண்ணுறது, எப்படி வருஷ வருஷம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுறது, எப்படி ஃபண்டு ரைஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபண்டு லோக்கல்லேருந்து வரலாம், எங்கேருந்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் கணக்கு வழக்கு, அதான் கணக்கியல், அதான் அக்கௌண்டன்சி சரியாக இருக்க வேண்டும். பணம் என்பது சிக்கலான கருத்து. பணத்தை தேடுவதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். சரிங்களா? அது சரியான வழியில் யார்கிட்டருந்து வருதுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். நீங்கள் முதலாவது நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கேன்றதை முதலாவது சொல்ல வேண்டும். பின்னர் ஃபண்டு கேட்க வேண்டும். உங்களுடைய சேவைகளை சொன்னால் ஃபண்டு. அடுத்து வந்து திட்டங்களை புரிதல். ஒவ்வொரு நபருக்கும் இப்போ எல்லாம் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாச்சு, ஒரு 7 பேர் 9 பேர் போடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ரைட்டுங்களா? 5 பேர், 7 பேர், 9 பேர், 3 பேர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தெளிவான பொறுப்பு இருக்கணும், அவர்களுடைய மதிப்பீடு இருக்கணும், அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய பணி நிறைவேற்றி உள்ளதான்னு வந்து நம்ம தொடர்ந்து அவர்களை ஊக்கப்படுத்தணும். சரிங்களா? இப்போ வந்து உள்ளூர் அரசாங்கத்திற்கு அமைப்பை பதிவு செய்வது அல்லது இணைப்பது அவசியம். உள்ளூரில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் லோக்கல் பாடியில் முனிசிபாலிட்டியாக கார்பரேஷனாக அங்கே போய் நீங்கள் சொல்லணும், நான் அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லணும். ஆரம்பகால இயக்குனர் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பணவர்த்தனை யார் பண்ணுறாங்களோ அவங்க வந்து மிக வேண்டும். நிதி திரட்டும் திட்டங்களை நீங்களே தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். நன்கொடையாளர்களுக்கு கணக்கு வழக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். தகவல் தொடர்பு மற்றும் பொறுப்பு கூறுதல் மிகவும் அவசியம். சரிங்களா?
இப்போ வந்து அரசாங்கத்திலேருந்து ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறாங்கன்னா NGO உங்களை கூப்பிடுவாங்க. எந்த உங்கள் மாவட்டத்தில் என்ன நடந்தாலும் உங்கள் துறை சார்ந்த ஆளுகளை கூப்பிட்டு நீங்கள் இதில் கலந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள், எங்களுக்கு துணை புரியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ மாணவராக இருந்தால் எப்படி வந்து NGO தொடங்கலாம்? அதே தான், ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும், ஆராய்ச்சி மற்றும் திட்டத்தை வந்து நீங்கள் தீட்ட வேண்டும். மாணவராக இருந்தால் கூட நீங்கள் ஒரு NGO ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கான ஒரு குழுவை உருவாக்கி வேண்டும். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு அடுத்து பதிவு பண்ணணும். நாலாவது வந்து பதிவு பண்ணணும். நான் சொன்ன மாதிரி தான் பதிவு பண்ணதுக்கப்புறம் சமூக ஊடகங்களில் நான் பதிவு பண்ண நிறுவனம்னு சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்புறம்தான் நிதியை திரட்ட முடியும். அப்புறம் வந்து ப்ராஜெக்ட் போடணும். ப்ராஜெக்ட்னா திட்டங்களை உருவாக்குதல், அதான் ப்ராஜெக்ட். போட்ட பிறகு NGO வெற்றிகரமாக தொடங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு நெட்வொர்க்கு, உங்களை போல NGO trust வச்சுருக்கவங்களோட, NGO society வச்சுருக்கவங்களோட ஒருங்கிணைப்பாக செயல்பட்டு நீங்கள் வந்து அடுத்து வந்து ஒத்துழைப்பாக இருக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் மாணவராக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே வரைமுறை தான். ரைட்டுங்களா? உங்கள் சமூகத்திற்கு நேர்மறையான பங்களிப்பை வழங்க வேண்டும். கூட்டுறவாக நீங்கள் செய்தால் ட்ரஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல பேரையும் புகழையும் நல்லா. அடுத்து அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், சந்தேகங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒன்னொன்னா கவனமா கேளுங்க. ட்ரஸ்ட் தொடங்க எவ்வளவு செலவாகும்? ரைட்டுங்களா? பிரிவு 8 நிறுவனத்திற்கு சுமார் 4999 ரூபாய். இதில் எழுதுறதுக்கு மற்றபடி பத்திர செலவு இதெல்லாம் சேர்த்து அவருக்கு பத்திரம் எழுதுறாருல அவருக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். அது வந்து இது வந்து ஃபீஸு, அவ்வளோதான். சரிங்களா? மற்ற செலவுகள் வந்து அவங்களுக்கு வந்து எழுத்துக்கூலி கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு அறக்கட்டளை பதிவு செய்வதற்கு 13,999 ரூபாய். எனது சொந்த எவ்வாறு தொடங்குவதுன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு. ஏற்கனவே எவ்வாறு தொடங்குவதுன்னா காரணத்தை சொல்லணும், நோக்கம் இருக்கணும், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கணும், பேர் இருக்கணும், பொருத்தமான சட்டம். சரிங்களா? நீங்கள் அறக்கட்டளையில் வர்றீங்களா, சங்கத்தில் வர்றீங்களா, பிரிவு 8ல் வர்றீங்களா, அந்த 3 கேட்டகரியில் எதில் வர்றீங்கன்றதை முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறங்கணும். இந்த தெளிவு வந்து நீங்கள் பத்திரம் எழுத்தார்ட்ட கேட்க முடியாது. உங்களுக்கு ஏற்றது என்னன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே உங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை நீங்கள் கூடி பேசி எல்லாரும் வந்து உங்கள் சொந்தக்காரங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், ஒத்த கருத்து உள்ளவர்கள் தான் சேர்ந்து செய்ய போகிறீங்க. ஆகவே ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணுறதை விட, கலந்தாய்வு பண்ணுறதை விட அதுக்கு முன்னாலே கலந்தாய்வு பண்ணி தெளிவாகவே, ரைட்டா? அதுதான் ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் முடிவு எடுத்துருங்க. அடுத்து யார் தகுதி உள்ளவர்கள்னு பாருங்க. யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம்.
சரிங்களா? குறைந்தபட்சம் 2 இயக்குனர் அல்லது 3 இயக்குனர் தேவைப்படும். அவ்வளோதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பேர் இருந்தாலே வந்து ஆரம்பிச்சிடலாம். அரசு NGO ஆரம்பிச்சிடலாம். 3 பேர் இருந்தாலும் ரைட் தான். ஒரு எட்டுங்களா? இப்போ பொது வரையறுக்கப்பட்டதுக்கு 3 பேர், தனியாக வர வைக்கப்பட்டதுக்கு 2 பேர். இப்போ தன்னார்வ நிறுவன உரிமையாளர் பணம் சம்பாதிக்கிறார்களா? இப்போ வாங்க விஷயத்துக்கு வாங்க. தன்னார்வ தொண்டு நிறுவன உரிமையாளர் லாபம் ஈட்டுவதில்லை, லாபம் கிடையாது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் லாப நோக்கற்ற நிறுவனங்கள். ஆனால் தங்கள் பணிக்கான சம்பளத்தை பெறலாம். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, முக்கியமான கட்டம். இப்போ வந்து லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா 10,000 20,000 உங்களுக்கான சம்பளம், போக்குவரத்து, மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் சொந்த கை காசை கொண்டு எதையும் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ட்ரஸ்ட் கொடுத்துரும். அதை முறையாக நீங்கள் கணக்கு வழக்கு பராமரித்தீர்கள் என்றால் அதுவே உங்களுக்கு போதுமானதாகும். சரிங்களா? அதிலே உங்களுக்கு சம்பளம். சரிங்களா? ஓகே. சம்பளம் வந்து 15% ஒரு ப்ராஜெக்டுக்கு மேலே உங்கள் ஆண்டு வருமானத்திலேருந்து எடுக்கக்கூடாது. பணம் இல்லாமல் தொண்டு நிறுவனத்தை எவ்வாறு தொடங்குவது? பணம் இல்லாமல் தொடங்கலாம். யார் தொடங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது வந்து சிறப்பு பிரிவினர் தொடங்கலாம். மற்ற எல்லாருக்கும் வந்து கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து அரசு கொடுக்கக்கூடிய மானியங்கள், நன்கொடைகள், பிற ட்ரஸ்ட்டு சொசைட்டி எல்லாம் கொடுக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் பிறகு தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆன்லைன்லையும் பதிவு செய்வது எப்படின்னு கேட்டால் நிதி ஆயோகத்தில் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்தியாவில் தன்னார்வ வரி செலுத்துகின்றனவா? வரி செலுத்தணுமா? செலுத்த வேண்டியதில்லை. செலுத்துறதுக்கு வரி விதிவிலக்கு. ரைட்டா? அது மீண்டும் அதே கேள்விதான். சரிங்களா? நன்கொடைகள், பொருட்கள், சேவைகள், விற்பனைகள், அரசு திட்டங்கள், அதன் மூலம் அதிக சலம் சம்பாதிக்கின்றன. ரைட், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு பொருளை வாங்கி விற்கலாம், ஆனாலும் உங்களுடைய உறுப்பினர்களுக்கு அதை எல்லாத்தையும் லாபத்தில் பங்கு கொடுக்க வேண்டும். சரிங்களா? இதுதான் உண்மை. போலாம். எவ்வாறு செயல்படுகின்றன? உணவு, தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு, தேவைப்படும் மக்களுக்கு நேரடியாக சேவை வழங்குது. இப்போ நான் சொன்னது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சேவைகள். இன்னும் இதை தாண்டி நூற்றுக்கணக்கான சேவைகள் உண்டு. உங்க உங்க ஊர்ல உங்க உங்க மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு விதவிதமான புது புதிய வகை தேவைகள் இருக்கு. அதை நீங்க நிவர்த்தி செய்ய வேண்டும். ஒரு நல்லது சொன்னாலே அதுவே சேவை தான். ரைட்டுங்களா? ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் சேவை தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்றது ஒரு விழிப்புணர்வு, அதுவும் சேவை தான். சரிங்களா? அவங்கள கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்தா மட்டும் சேவை கிடையாது. ஒரு நல்ல வார்த்தை சொன்னாலே சேவை தான். சரிங்களா?
உங்களுக்கு கொள்கை மாற்றங்களுக்கு வாதிடுதல், ரைட்டுங்களா? அட்வைசரி, அப்புறம் முக்கிய பிரச்சனைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், சமூக அதாவது வந்து திறன் வளர்த்தல், அதிகாரம் அளித்தல். இப்போ வந்து லோக்கல் பார்லிமெண்ட்டு பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு கைவினை செயல், எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில்லு, மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கறது, மாலை நேர வகுப்பு நடத்துறது, அப்புறம் வந்து வேலைவாய்ப்பு பயிற்சி நடத்துறது, இதெல்லாம் அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டை நீங்களே எடுக்கலாம். அரசு சாரா நிறுவனம் நிதி உதவி பெறுவது எப்படி, எவ்வாறு நிதி உதவி பெற முடியும், முக்கியமான கட்டம், கவனமாக பாருங்க. தனி நபர்கிட்ட வாங்கலாம், நிறுவனத்திட்டிருந்து வாங்கலாம், பிற அறக்கட்டையிலிருந்து நன்கொடைகள் வாங்கலாம். நன்கொடை பில்லு மூலமாக தான் வாங்கணும், கையில் வாங்கக்கூடாது. அரசாங்கத்திட்டிருந்து வாங்கலாம், சர்வதேச அமைப்பிட்டிருந்து வாங்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், உறுப்பினர் கட்டணமாக உறுப்பினர் கட்டணம், உறுப்பினர் மெம்பர்ஷிப் ஃபீஸ் வாங்கலாம். அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனால் கணக்கு இருக்கணும். அதாவது ப்ராஜெக்ட் கட்டணம், இந்த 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 திட்டத்துக்கு இந்த மீட்டிங்க்கு இவ்வளோ காசு வாங்கலாம். வணிகங்கள் மற்றும் முதலீட்டிலிருந்து ஈட்டப்பட்ட வருமானம் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதைத்தான் நான் இங்கிலீஷில் சொன்னேன். தேவைப்படுகிறவர்கள், பயிற்சி வகுப்பு தேவைப்படுகிறவர்கள் என்னை அணுகலாம். One day training program on how to start. இது ஃபஸ்ட்டு லெவல் 1. லெவல் 2 வந்து ஃபண்டிங் ஏஜென்சிஸ், சரிங்களா? அதுபோல் sexual harassment, children's right and protection, adolescent education, parenting education, social media, misuse of social media. ரெண்டாவது அடுத்து வந்து உயர்கல்வியிலே வழிகாட்டுதல் நிகழ்ச்சி, கல்வி அதாவது வந்து பெண்கள் ஊனம் சிறப்பு பிரிவினர், அப்புறம் சிறுபான்மை பிரிவினருக்கு கிடைக்கக்கூடிய அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், அதற்கான கல்வி வாய்ப்புகள், வேலைவாய்ப்பு வாய்ப்புகள் தனித்தனியாக நான் உங்களுக்கு ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்த தயாராக இருக்கிறேன். தேவையுள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் இப்படிக்கு இந்த விக்டரி டுடே எஜுகேஷன் என்டர்பிரைசஸினுடைய ஒரு பிரிவு தான் social awareness and training consultancy, ரைட்டுங்களா? இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளி ஆக்குவது, இதற்கான சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, அதற்கு செயல்பாட்டை ஒருங்கிணைந்து செய்வது, அனைவருடன் சேர்ந்து இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து அதை நடைமுறைப்படுத்துவதுதான் விக்டரி டுடேயுடைய நோக்கம். இந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனத்தினுடைய நான் Doctor T Sampathkumar, senior faculty, retired educationist, founder chairman of Victory Today Education Enterprises. இந்த காணொலியை பார்த்து பயன்பெறுங்கள். இது ஏற்கனவே ஏற்கனவே காணொலியை கண்டவர்கள் கேட்டதின் பேரிலே இந்த காணொலியை, விழிப்புணர்வு காணொலியை போடுகிறேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்கள். பிறருக்கு பகிர்ந்து அவர்களையும் பயன்பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Doctor T Sampathkumar.